வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சுருளி ஃபால்ஸ் தாங்க. ஆனால் நான் போட்ட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமக்கல் மேடு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு சிலையும் ஒரு ஜீப் சவாரி போகலான்னு தான் பிளான் பண்ணுது. ஆனால் என்னமோ தெரில, சுருளி ஃபால்ஸ் போகணுன்னு ஏதோ ஒரு சின்ன ஒரு இது ஆசை. சரி ஒரு நாள் ஓகே வண்டியை லெஃப்டில் திருப்பிட்டு ஒரே இதாக போனோம்னா கரெக்டாக அந்த ரூட்லேருந்து ஒரு பத்தொம்பது கிலோமீட்டரு. ஒருத்தன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயங்கரமான ஒருத்தர் தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது, நம்ம தமிழ்நாடு தான். நான் என்னமோ அது கேரளாவில் தான் இருக்கும் அப்படின்னு இவ்வளோ நாளாக நினச்சிக்கிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் இருக்குது வண்டி ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தால் சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் திராட்சை தோட்டங்களும் இங்கே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. ஓகே, இன்னமும் நம்ம பக்கத்தில் போயிட்டோம்னா இன்னும் நிறைய ஷூட்டிங்லாம் எடுக்கலாம் போலே அப்படின்னு சொல்லிட்டு சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி கிளம்பி போயிட்டே இருக்கேங்க. ஆனால் என்னமோ தெரில, நம்ம போட்ட பிளான் ஒன்றா இருக்குது, நடக்கிற ஒன்றா இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே போய் வீடியோ அமையும்னு நம்புகிறோம். கேட்டேன் ஆரம்பத்தில் வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சுருளி ஃபால்ஸில் ஃபஸ்ட் தண்ணி வருதா, இன்றைக்கி போய் தண்ணி வராமல் அந்த இடத்துல போகிறதுக்கு வேஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சி அனுபவம், ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒன்றா போனோம், மேகமலைக்கு போனோம். ஆனால் எப்படியோ தெரில, சின்ன சுருளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மேகமலைக்கு முன்னாடியே ஒரு வழி தவறி போய் அந்த இடத்துல சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அதையும் பார்த்துடலாம்னு சொல்லி போனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு கருணாகமாக இருந்துச்சு. அதை நான் தான் பார்த்தேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டாக போய்க்கிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ மூணு பேர் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தாங்க. அது ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட்டு. நான் போய்க்கிருக்கும்போது அது ஊடால கிராஸ் ஆனதுனால நான் வந்து சொல்லவே இல்லை அவங்ககிட்ட, இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு சொன்னோம்னா நான் மறுபடியும் ரிட்டர்ன் வருவாங்கன்னு சொல்லிட்டு சரி லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் ஏறி பார்த்துலான்னு சொல்லிட்டு நான் வாட்ட போயிட்டேன். பார்த்தா ஃபால்ஸில் ரொம்ப கம்மியான தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சின்ன சுருளி ஃபால்ஸ் வந்து ஒரு மெயின்டெனன்ஸே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் ஃபீஸோ எதுவுமே இல்லை அந்த டயத்தில். காரணம் வந்து சீசன்லாம் போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நான் வந்து பட் என்ன பண்ணேன்னா, அந்த மலை மேலே ஏறி மேலே தண்ணி வருது, இந்த பாகுபலி சீனில் மேலே அப்படி என்னடா இருக்குது அப்படின்றத பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு. அப்படி ஏறிட்டேன், ஃபுல்லாக ஏறி பார்த்தா அங்கே கொஞ்சம் நல்லா தே தண்ணி தான் தேங்கி இருந்துச்சு. அதில் குளிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸாக இவங்கெல்லாம் கீழே தான் இருந்தாங்க, நான் மட்டும் தான் மேலே போயிட்டு நல்லா குளிச்சுட்டு அப்புறம் கீழே வந்தேன். ஸோ இந்த இடத்துல அதே மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் கேட்கவும் அவங்க ஓகே நல்லாவே வருதுங்க போய் பாருங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து வந்தாச்சு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டோம். ஓவர் க்ரௌடாக தாங்க இருக்குது.
ஓகே, ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸு நம்ம பைக்கோ காருக்கோ அதுக்கு தகுந்தபடி வாங்குறாங்க. பத்து ரூபா தான் வாங்கியிருக்காங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் சில பேர் இதை கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து காரை பார்க் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் அப்படி கஞ்சத்தனம் பண்ணி என்னடா பண்ண போகிறீங்க, இவ்வளோ பெரிய கார் லட்சக்கணக்கில் வாங்கிவிட்டு இப்படி காமெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங் பண்ணுறதுக்குலாம் இடம்லாம் இங்கே நிறையா தாங்க இருக்குது. அவங்க தான் அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்காங்க. என்ன காரணமோ, ஸோ மேபி ரொம்ப டிராஃபிக் ஆகுமோ அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எனிவே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பார்க்கிங் இடத்த போட்டுட்டு அப்படியே இங்கிட்டு வந்தால் ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் இங்கிட்டு நிறையா இருந்துச்சு. எனக்கு ஏதோ சாப்பிட தோணலை, எனக்கு தண்ணி இங்கே குடிக்கணும்னு தான் தோணுது. கேட்டேன், இங்கே தண்ணி குடிக்கணும், அங்கே ஒரு பைப் இருக்குது தம்பி சுருளி ஃபால்ஸ் பக்கத்துலேயே. அந்த பியூரிஃபிகேஷன் அப்படிலாம் இல்லை, போர் தண்ணி மாதிரி பண்ணி போ பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் தண்ணி டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம அங்கேயே போய் தண்ணி குடிச்சிக்கலாம், இங்கெல்லாம் தேவையில்லாம தண்ணி வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த செலவு மிச்சம்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்தாச்சு. இதான் லா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒருத்தர் ஆர்மி கெட்டப்பில் இருந்தார்.
ஓகே, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். முப்பது ரூபா டிக்கெட்டு, ஐம்பது ரூபா கேமராக்கு. ஸ்டார்டிங்கில் கேமரா செக் பண்ணி வந்துட்டாங்க, அதனால் எடுக்க வேண்டியதாகிடுச்சு, வேறு வழி இல்லை. இங்கிட்டலாம் லுக்கு செம்மையாக இருக்குது, பயங்கர அட்வென்ச்சராக இருக்குது. நடந்தான் போகிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒரு வேன் இருக்குது, போய் விடுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அமௌண்ட்டு தனியாக கட்டணும் போல். ஓகே, நம்ம நடந்தே போயிடலாம். எந்த பக்கத்தில் மழை தெரியுது. ஸோ இன்னும் தூரமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஓகேங்க, ஒரு வழியாக டிக்கெட்லாம் எடுத்து வந்தாச்சு. ஆனால் ரொம்ப பயங்கரமாக க்ரீனிஷாக இருக்குல்ல, ரொம்ப மரங்கள்லாம் ரொம்ப பச்சை பச்சேன்னு இருக்காப்புல. ஆனால் அவங்க ரூல்ஸ்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்கங்க. நான் நினச்சேன் இந்த கோபுரம் கொஞ்சம் மறைச்சிட்டு பில்லு போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அவங்க ரொம்ப செக்கப் பண்ணாங்க. அதனால் எதுக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல, ஐம்பது ரூபா தானே, நம்ம மக்களுக்காண்டி இந்த வியூவெல்லாம் கண்டிப்பாக காமிக்கணும், சும்மா கேமரா இதில் செல்லை எடுத்துலாம் காமிக்கிறது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கேமராவேக்கு ஒரு சார்ஜ் பண்ணி வாங்கியாச்சு. அப்படியே போக ஆரம்பித்ததாங்க. சும்மா சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்க்கிருக்கும். ஸோ நட தான். வரும்போது வேணால் நம்ம காரில் வந்துக்கலாம். ஏன்னா போகும்போது நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறக்காண்டி போகிறோம். அதில் காரில் போனோம்னா சைடில் உள்ள விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கிட்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து கவுந்து கிடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப ஏதோ ஒரு சின்ன ஃபேமிலி மட்டும் அவங்க வாட்ட என்ஜாய் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன். எனக்கு வந்து அந்த மரம் கிடக்கு பார்த்தீங்களா, அங்கே போகணும் தான் ஆசை. ஒரு ஜம்ப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணிட்டு உள்ளே போனேன். இங்கிட்டலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வியூ செட்டப்பில் இருந்துச்சு. இதில் நடந்து போனோம்னா நனைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பார்த்தேன், சரி இது மேலே நடக்கணுன்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜம்ப்பு, அப்புறம் ரெண்டாவது ஜம்ப். இங்கிட்டு பார்த்தா சாக்கடை மாதிரி இருந்துச்சு. பார்த்தேன் சரியாக வரான்னு சொல்லிட்டு அந்த மரத்து மேலே காலை வச்சு அங்கே ஒரு கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஒரு ஜம்ப்பு. அப்படியே இங்கிட்டு வந்து நின்றா மட்டை உறைஞ்சி போய் கிடந்துச்சு. ஆனால் நம்மளை தாங்குவான்னு பார்த்து நல்லாவே தாங்குச்சு. அப்புறம் நின்றுட்டு ரெண்டு ஜம்ப் பண்ணேன். இவ்வளோ தாங்குதடா அப்பான்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் போயிட்டேன். சும்மா டான் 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 அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. ஓகேங்க, இதோட வேரை மட்டும் பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து அந்த மரம் விழுந்து அந்த உடஞ்ச அந்த இடத்த பாருங்களேன், இவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த மரமாக இருந்திருக்கும்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் தோணுது, எத்தனை வருஷமாக இருந்திருக்குமோன்னு. இங்கேருந்து அந்த சூரிய வெளிச்சத்தை அப்படியே பார்க்க நம்மளை எட்டி பார்க்குற மாதிரியே ஒரு ஷாட் எடுத்தேன். ஓகேங்க, ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து வந்தாச்சு சுருளிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டான்ஸு, அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வித்தியாச வித்தியாசமாக பண்ணிக்கிருக்காங்க. குழந்த மாதிரியே மாறிட்டாங்க சில பேர் இங்கெல்லாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நல்லாவே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது ஓகே தான். வந்தால் தண்ணி நல்லாவே இருக்குது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுற வீடியோ போட்டு நீங்கள் வந்து வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாவே தண்ணி வருது. தண்ணியோட டேஸ்ட் நான் வரும்போது குடிச்ச ஒரு பைப்பில் தண்ணி தாகமாக இருந்துச்சுன்னு செம்ம டேஸ்ட்டு. இந்த பசங்கள்லாம் ஆடுறதுங்க அவங்களோட ஸ்டைலில் பண்ணுறாங்க. இது எனக்கு புதுசாக இருக்குது. இப்படி கொம்மி வெட்டிட்டு நடுவில் ஒருத்தர் சென்டரில் வர்றான். அதுக்கப்புறம் நம்ம ஊர் மதுரையில் உள்ள அந்த அளவிற்கு இது பண்ணுவோம் இல்லையா, தண்ணி பீச்சர் மாதிரி பண்ணாங்க. இது பார்க்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேமராவில் தண்ணி வந்துச்சு. அப்படியே தொடச்சிட்டு அப்படியே நம்ம அடுத்த கட்டத்துக்கு பார்க்கலாம். கீழே பார்த்தா சும்மா அருவியாக ஓடிக்கிட்டாப்புல. பரவாயில்ல, இங்கே யாரும் இந்த மஞ்சூர் பாய்ஸ் மாதிரி எவனும் இந்த மண்டக்கணமாக அந்த அங்கிட்டு ஏறி நிற்கிறது இங்கிட்டு ஏறி நிற்கிறதுலாம் இல்லை. மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தாலும், அதை வாட்ச் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தாலும் இவங்க டீசெண்டாக அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்காங்க. நான் எனக்கே தோணுச்சு, இந்த அங்கிட்டு போய் அந்த கல்லை ஏறிட்டு மேலே போகலாமான்னு எனக்கு தோணுச்சு. இவங்களே ஒழுங்காக இருக்கும்போது நம்ம ஏன் அந்த தப்பை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் பேக்கை மட்டும் அந்த ஓரத்தை வச்சுட்டு அப்படியே நம்ம ஷூட் பண்ணலாம். இதுவுமே அந்த கிளிம்பில் வச்சு லாங் ஷாட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஓர வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அப்படியே நம்ம இங்கிட்டு கொஞ்சம் வெளியே ஏறிட்டு வெளியேறினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கிளிம்பு ஷாட் எடுக்கலாம், நல்லா லாங்கில் மேலே தூக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஸோ பெண்களுக்கும் இங்கே தனியாக ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அவங்க அங்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிருக்காங்க, நம்ம இங்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிருக்கோம். ஸோ நல்லாவே இருக்குது. வந்தால் என்ஜாய் பண்ணி குளிக்கிறதுக்கு ஒர்த்தான இடம்னே சொல்லுவேன். ஸோ கம்பல்சரி வாங்க. வெறும் தேர்ட்டி ருபீஸ்லேயே நீங்கள் முடிச்சுக்கலாம். முப்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மெயின்டெனன்ஸும் இருக்குது, தண்ணி வசதியும் இருக்குது. ஓகே தான், ஓகேங்களா. ஓகே, இங்கே வந்து நின்றாச்சு. குளிர ஆரம்பிச்சிச்சுங்க, பயங்கரமான குளிர். ம் ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெதுவாக அப்படியே நடந்து போவோம். இன்னமும் அந்த டான்ஸ் ஆடுறவங்க நிப்பாட்டவே இல்லைங்க, அப்படியே ஆடிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுலேயும் சாரல் வந்து அந்த கேமராவில் படுது, பயங்கரமாக படுது. ஸோ சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப. நானும் அப்போக்கப்போ தொடச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, ஆடி ஆடி டயர்டாகிட்டாங்க. எல்லாம் ஃபோட்டோ ஷூட்லாம் பயங்கரமாக எடுத்துக்கிருக்காங்க. இந்த குரூப்பும் ஆடின குரூப்பும் கொஞ்சம் டயர்டாகிடுச்சு போல். அவ்வளோ ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே பாருங்க, ஒருத்தர் சு ஷாம்பு போட்டு குளிச்சுருக்காங்க. ஏன்டா இங்கே வந்து இந்த அலப்பறையை கூட்டுறீங்க டேய், இதெல்லாம் வீட்டில் போய் பண்ணுங்க, இங்கே வந்து குளிங்கடா. இதில் வந்து கழிவு நீரை இது பண்ணுற மாதிரி ஷோ ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு இருக்காங்க.
ஓகேங்க, இப்போ கடைசியாக நான் சொன்ன மாதிரி இந்த குண்டு சாக்கு இது வந்து லாங் நம்மளோட சுருளி ஃபால்ஸுக்கு டாப் லெவலில் இருக்கிறதுல ஹை லெவலில் கேமரா தூக்கிட்டு கீழே இருக்க எல்லாருமே சின்ன பசங்க மாதிரி தெரிவாங்க. நல்லா தூக்கிட்டு எல்லாரும் என்னைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. யாரா வேணும் புதுசாக இந்த தண்ணியை மேலே தூக்கி மேலே தூக்கிறானேன்னு எனக்கு கொஞ்சம் வழியை விடுங்கடா, அந்த தண்ணி பக்கம் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வழியை நகர்த்தி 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 வந்தாச்சு. அப்படியே மேலே பாருங்கள், மேலே வந்து இவ்வளோதான் வியூ காட்ட முடியுது. ஒரு தான் போச்சு. அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டு எடுப்போம் பார்த்தா தண்ணிக்குள்ளே உள்ளே விட்டாச்சு. நல்லாவே நனைஞ்சிருச்சுங்க. அப்படியே இங்கிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரீனிஷாக இருக்குது. ம் ஒர்த்து வந்தால் குளிக்கலாம். ஆனால் அதுக்குரிய ப்ராப்பரான துண்டு கிண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க, மாற்றுறது துணி எல்லாமே. ஏன்னா நான் வந்து இப்படி பிளான் பண்ணி வரவே இல்லை, மாற்று துணிலாம் பண்ணாமல் அப்படியே சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு காட்டு பகுதி போயிட்டு தண்ணி இதெல்லாம் எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு அப்புறம் தான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். இவங்க இந்த மறுபடிக்கும் டயர்ட் ஆகலைங்க, மறுபடிக்கும் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஆடுறதை பார்க்கும்போது நமக்கு என்ஜாய் பண்ண நம்மளும் ஒரு குட்டை ஆட்டத்தை போட்டுட்டு அப்படியே மெதுவாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. குளிக்கிறத காமிப்பான் எப்படி தண்ணி வந்து அடிக்குது அப்படின்றத பாருங்க. இப்போ தான் நினைக்கிறேன், இன்ன வரைக்கும் வீடியோ தான் எடுத்துக்கிறேன். சரி நம்ம வந்துட்டு குளிக்கணும்னு சொல்லிட்டு பா தலையில் அடிக்கிறது ஏதோ கல் விழுகிற மாதிரி இருக்குங்க தண்ணிலாம். செம்ம ஒரு ஃபீலிங்கு. நம்ம ஆல்ரெடி அங்கே நிற்கும் போது அந்த சாரல்லே குளிச்சாச்சு. ஸோ அந்த பக்கத்தில் போய் குளிக்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஸோ ஒர்த்து தான். ஸோ நல்லாவே இருந்துச்சு. இந்த ஷாம்பு போகிறவனை பார்க்கும்போது கொஞ்சம் கோவமாக இருக்குது, போயிடுறா அங்கிட்டு உசுரை வாங்காடா. ஏ ஓகேங்க, நல்லாவே என்ஜாய் பண்ணக்கூடிய இடமாயிருச்சு. போட்ட பிளான் வேறு, வந்து சேர்ந்த இடமும் வேறு. உள்ளே விட்டு பார்ப்போம் camera. So no problem, water proof தான். ஸோ நல்லாவே வந்து தண்ணி விழுகுது. நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக நனைஞ்சு அங்கே ஒருத்தன் உச்சத்தில் ஏறி குளிச்சுட்டு இருக்கேன். அதில் அந்த இடத்த விட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே கேட்டு பார்த்தேன், தம்பி கொஞ்ச நேரம் தான், ஆ நான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் இல்லைன்னா. ஓகே, அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளோட ஜீப்புக்கு வந்துட்டாச்சு. ஸோ இங்கே வந்து டென் ருபீஸ் தான் வாங்குறாங்க. ஸோ பரவாயில்ல. ஸோ அதில் ஏறி அப்படியே கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டேன். போக ஆரம்பிக்கும் போது வரும்போது நடக்கிற எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க, அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை. ஸோ போகும்போது நமக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சுன்றனால சரி இப்போ இந்த ஜீப்பில் ஏறி போயிடலாம். கரெக்டாக அந்த டைமிங்கில் வந்து எல்லோரும் ஏறி ரெடியாக இருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் காக்க தேவையில்ல, அதனால சொல்லிட்டு நான் அப்படி ஏறிட்டேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜீப்பில் வர்றது பெஸ்ட்டு, பெரிய ஜீப் தான். இங்கே பார்த்தீங்கன்னா வேறு என்ன மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே வந்தால் அதுக்கப்புறம் இந்த சிறுவர் பார்க்லாம் சொல்லி நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சிறுவர் பார்க் முடிச்சதுக்கப்புறம் இங்கே பார்த்தா இங்கே சுற்றி என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸுன்றது இருக்குதுன்னா பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்க. சரி நம்மளும் இந்த இடத்துக்குலாம் போகிறதுக்கு ஒரு கைடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இது ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு, ஸோ நீங்களும் இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு இன்னும் வேறு எந்தெந்த இடத்துக்குலாம் போகலாம், வேறு என்னென்ன ஃபால்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த ஒரு மேப் பார்க்கும்போது. ஓகேங்க, அடுத்து அப்படியே நம்ம வெளியேற ஆரம்பிச்சிடலாம். ஆனால் ஒன்று மென்ஷன் பண்ணுறேங்க, மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே நான் காட்டு அணிலை பார்த்தேங்க நேரில். எவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. நம்ம ஊரில் இருக்க அணில் குட்டியூண்டு, அதோட வால் சைஸ் கூட இல்லை, அவ்வளோதான் இருக்கும். நானும் விடலையே அந்த அணிலோட மைண்ட் வாய்ஸ், டேய் என்னை விட்டாவே என்னடா, ஏன்டா என்னை தொந்தரவு பண்ணுறீங்க, சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ, அந்த மாதிரி அணிலோட மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. நான் மட்டும்தான் அந்த பக்கத்தில் போனேன். மிச்சவங்களாம் தூரத்துல இருந்து அதை ஃபோட்டோ தான் எடுத்தாங்க. நான் ரொம்ப பக்கத்தில் போய் அதை ஜம்ப் பண்ணுற வீடியோ அது எல்லாமே நான் ஷூட் பண்ணேன். ஸோ நல்லாவே விழுந்திருக்கு. ஸோ அணிலோட பார்வையை பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்குல்ல பார்க்க. ஸோ ஜூம் பண்ணதுனால கொஞ்சம் உடஞ்சிருக்கு. ஸோ எனிவே, ஸோ ஃபோட்டோவில் தம்ப்நெயிலில் சூப்பராகவே உங்களுக்கு கொடுக்குறேன்.
குற்றாலம் சைடெலாம் குளிக்க தடை பண்ணதுனால அங்கே வேலை பார்க்குற ஊழியருக்கெல்லாம் பொருளாதாரம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ அதோட கருத்து என்ன சார்? உங்களோட கருத்து என்ன சார்? ஓடிட்டீங்க.